செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் உலகளவில் புதிய வரலாறு படைக்கப்பட்டுள்ளது. மனித தலையீடு எதுவும் இல்லாமல் இரண்டு ட்ரோன்கள் ஒரே நேரத்தில் அருகருகே பறந்து இலக்கை வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளன. இந்த சாதனை அமெரிக்கா, சீனா, ரஷ்யா அல்லது இந்தியா போன்ற பெரிய நாடுகள் செய்தது அல்ல. இந்த உலகின் முதல் முயற்சியை வெற்றிகரமாக செய்துள்ளது துருக்கி. தகவல்களின்படி துருக்கியில் தயாரிக்கப்பட்ட கிசிலெல்மா எனப்படும் ட்ரோன்கள் முழுமையாக தானியங்கி முறையில் மனித கட்டுப்பாடு இன்றி நெருக்கமாக பயணித்து சாதனை படைத்தது. ஆயுதம் ஏந்திய ட்ரோன்கள் செயற்கை நுண்ணறிவு உதவியுடன் பறந்தது இதுவே உலகில் முதல் முறையாகும். இந்த வகை ஒருங்கிணைந்த முறையில் பறப்பது என்பது ட்ரோன்களுக்கு இடையே மிக துல்லியமான ஒத்துழைப்பு அவசியம். சிறிய தவறும் மோதலுக்கு வழிவகுக்கும். ஆனால் கிசிலெல்மா ட்ரோன்கள் செயற்கை நுண்ணறிவுடன் சென்சார்கள் மற்றும் உடனடி தகவல் பரிமாற்றம் மூலம் ஒன்றுக்கொன்று தகவல்களை பகிர்ந்து கொண்டு பாதுகாப்பாக பறந்துள்ளன. போர் விமானங்களைப் போல அதிக வேகத்தில் பறக்கும் நிலையில் கூட மனித உதவி இல்லாமல் இந்த ஒருங்கிணைப்பு சாதிக்கப்பட்டுள்ளது. இந்த சாதனையை செய்த உலகின் முதல் நாடாக துருக்கி மாறியுள்ளது. இந்த ட்ரோன்களை துருக்கியின் பாதுகாப்புத் துறை நிறுவனம் பைகார் பைகார் உருவாக்கியுள்ளது.